வணக்கம். DD Tamil Tamil பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். உலக நாடுகள் 198, மலைகள் 168க்கு மேல், ஆறுகள் 3400க்கு மேல், பெருங்கடல்கள் 5. இவற்றில் எது மிகவும் தொன்மையானது? எப்படி அடையாளப்படுத்துவது? மிகப்பெரிய கேள்வி. ஆனால் எந்த இடத்தில் தொன்மை வாய்ந்த மக்கள் இருந்தார்கள், எந்த இடத்தில் அந்த மொழி தொன்மையானது, இதுதானே முதன்மை. எந்த மொழி செழுமையானது? 3000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மொழி. அதாவது அத்தனை மொழிகள் இருக்கலாம், 3000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மொழி என்ற ஒரு குறிப்பு. ஆனால் எந்த வருடம் எந்த ஆண்டு தோன்றியது என்று கணக்கிட முடியாத அளவுக்கான ஒரு தொன்மை மிக்கது என்று தமிழை சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட தமிழை கண்டிப்பாக உலகம் எங்கும் கொண்டு சேர்க்கின்றவர்கள் பலர். அவர்களில் ஒரு சிலர் மிகவும் தினமும் அதற்காக அரும்பாடுபட்டு வருகிறார்கள். சியாட்டல் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது ஸ்டார் கலைக்குழு. சென்ற வாரம் மிக அருமையான நிகழ்ச்சிகளை பார்த்தோம். அதாவது கோயம்புத்தூர் அருகில் உள்ள கிணத்துக்கடவு பக்கத்தில் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் இருந்து 2008 அமெரிக்க நாட்டுக்கு சென்று 2015 இந்த ஸ்டார் கலைக்குழு Seattle Tamil arts of rhythm என்ற ஒரு அருமையான குழுவை ஆரம்பித்து அங்குள்ள அடுத்த தலைமுறைக்கு தலைமுறை தலைமுறையாக இவர்கள் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து அதற்காக உழைத்து வருகின்றார் ஜெயக்குமார். சென்ற வாரம் அவரும் ஒருங்கிணைப்பாளரான அந்த சியாட்டில், அதாவது அந்த வாஷிங்டன் மாகாணத்தினுடைய கலை மற்றும் இலக்கிய ஆர்வலர் ஆணையரான திருமதி லதா சாம்பமூர்த்தி இருவரும் பேசிய செய்திகளை கேட்டோம். அவர்கள் இன்னும் நிறைய பேசவிருக்கிறார்கள் இந்த வாரம், அவற்றை கேட்போம். அது மட்டுமா, கலைக்குழு ஸ்டார் கலைக்குழுவினுடைய ஒவ்வொரு கலை நிகழ்ச்சியும் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சி பதிவுகளை நாம் கொணர்ந்து உங்களுக்காக உலகெங்கும் இந்த தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சியின் மூலமாக வழங்குகின்றோம்.
ஜெயக்குமார், அப்புறம் நம்மளுடைய அந்த கலை விழாவில் பல கலைகளை நீங்க வந்து இங்க வந்து கொடுத்தீங்க. அந்த இதுல ஸ்டேஜ்ல, அந்த ஆனுவல் ஈவெண்ட்ல. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து புதுசா நிறைய ஆட்டங்களை நம்ம பார்த்தோம். காளை ஆட்டம், மயிலாட்டம், அதுக்கப்புறம் எவ்வளவு அழகா இருந்தது. மயிலே வந்து ஆடுற மாதிரி இருந்தது. எப்படிதான் எங்க இருந்தா கொண்டு வந்தீங்கன்னு தெரியல, இந்தியால இருந்தா கொண்டு வந்திருப்பீங்க.
தந்தே நானா நானே நானா. வந்தேன்னா வாரே நாளா தம்பி அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வாரேனா. உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
இன்னைக்கு கொஞ்சம் புதுசா கொஞ்சம் தினுசா ஸ்டார் கலைக்குழு கொண்டு வந்திருக்க கலையத்தான் பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்க. ஏய் மாமா, ஏப்பா?
சொல்லு மாப்பிள்ள. வராம என்ன பண்ணுவா?
ஆமா, இது தெரியாத அரசன் ஜிகு ஜிகுன்னு Dress போட்டுக்கிட்டு கலகலன்னு அரசவைக்கு வராரு.
வராரு.
பாப்போமா அரசர?
பார்க்கலாமே.
எங்கள் மன்னர் தான் வந்தாரே, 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 எங்கள் பாண்டிய மன்னன் வந்தாரே.
தகுதி.
ஆ, யார்?
ராஜாதிராஜன், ராஜகம்பீரன், ராஜமார்த்தா.
ஆ ஆ, ஏ வேட்டை ராஜா, வேட்டை ராஜா, வேட்டை ராஜா வந்திருக்க. ஆ ஆ, நீதி தவறா நெடுஞ்செழியன்.
நீதி
இருக்கு புத்தி இருக்கு எட்டி உதைப்பேனே நானே. மன்னன் என்னும் துரோகி பகை மாறி கொலை செய்தான் படுபாவி. பாண்டியா, கொடுங்கோலா, கொலைகாரா, படுபாவி, என் பத்தாவை ஏனோ நீ கொன்றாய் கொலைகாரா? என் கணவன் செய்த குற்றம் கண்டாயோ கொடுங்கோலா?
ஆ ஆ ஆ ஆ
உயிரை கேட்டு அறநெறி தவறிய நானா மன்னன், நானே கல்வன்.
பொய் உரைத்து கொலை செய்த மன்னன் இவன்.
ஆ ஆ ஆ ஆ
இவன் மக்கள் வாழலாமா? என் மணாளனை கொன்ற இந்த மதுரை எரியட்டும், தீப்பற்றி எரியட்டும்.
ஆ ஆ
நான் செல்லும் இடமெல்லாம் தீப்பற்றி எரியட்டும்.
ஆ.
அடபாசம் வச்சாலே வாலாட்டி நிப்பேன் நாய் போல, மோசம் செஞ்சாலே கொல்லாம கொள்வேன் பேய் போல மாறித்தான். உள்ளம் இப்போதும் எப்போதும் கொண்டேனே பூவாக, நியாயம் இல்லாத பொல்லாரை சாய்ப்பேனே புலியாக மாறித்தான். அட கொட்டுனா கொட்டுவேன், வெட்டுனா வெட்டுவேன், ஏன் வீராப்பு ஒத்தையா நின்னா வித்தைய காட்டுவேன், ஏன் சித்தாப்பு.
இந்த வருடம் இந்த கலை விழால வந்து நாங்க என்னென்னலாம் புதுசா கொண்டு வந்தோம் அப்படின்னா, தெருக்கூத்து கொண்டு வந்தோம். அப்புறம் வில்லுப்பாட்டு வந்து நாங்க போன வருஷம் பண்ணோம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வந்து இன்னும் நிறைய முயற்சி பண்ணி வந்து இன்னும் நிறைய வந்து சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது வந்து வில்லுப்பாட்டு நம்ம பண்ணியிருந்தோம். அப்புறம் கரகத்துல வந்து புதுசா வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து மாடாட்டம் மயிலாட்டம் பண்ணியிருந்தோம். அப்புறம் அந்த கருப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நாங்க கொண்டு வந்திருந்தோம். அதெல்லாம் வந்து கோயில்ல வந்து அவங்க நம்ம சின்ன வயசுல வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. சில பேரெல்லாம் வந்து அந்த ஆட்டத்தை பார்த்து அழுதுட்டாங்க. கரக ஆட்டத்தை பார்த்து ஆடினாங்க, அழுதாங்க. அதுக்கப்புறம் அந்த கருப்பு ஆடினதை பார்த்து அழுதாங்க. அவங்க எல்லாம் வந்து சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, நான் சின்ன வயசுல பார்த்தது ரொம்ப நாள் கழிச்சு இப்ப பாக்குறேன், நம்ம வந்து ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஃபீட்பேக் தான் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம கண்டிப்பா சக்சஸ் அப்படிங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா சக்சஸ், அதுதான் நம்முடைய வெற்றி.
ஆமா, தெருக்கூத்துல முக்கியமா வந்து அங்க இருக்கிற முருகன்கிற ஒரு கலை ஆசிரியர்கிட்ட இருந்து தான் வந்து நாங்க கத்து இதை பண்ணணும். அங்கிருந்து நல்லா காஸ்டியூம்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து பண்ணோம். புதுசா பண்ணோம். புதுசா பண்றதே வந்து என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டா பண்ண மாதிரி இருக்கும்.
ரொம்ப நல்லா இருந்தது.
அப்புறம் இன்னொன்னு முக்கியமா சொல்ல வேண்டியது, நான் இதனால வரைக்கும் பறை மட்டும் தான் வாசிப்போம். இந்த தடவை தான் வந்து உரிமை கொண்டு வந்தோம், தவில் கொண்டு வந்தோம், உடுக்கை கொண்டு வந்தோம். இதெல்லாம் வந்து முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னா, நாங்களே கத்துக்கிட்டோம். ஒரு கலை ஒரு ஆசிரியர்கிட்ட வந்து ஐடியா கேட்கறது, அதை வச்சு நாமளே முயற்சி பண்ணி நாங்க கத்துக்கிட்டோம்.
வெரி
நாங்க வந்து ஒரு 6 மாசமா ஒரு கலைஞர்கிட்ட போய் என்னால கத்துக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கல.
கண்டிப்பா
தவிலும் சரி, உரிமையும் சரி, உடுக்கையும் சரி, புதுசு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நாங்க வந்து எங்களோட பயணம் வந்து ரொம்ப தூரத்துக்கு இருக்குது.
கண்டிப்பா இது ஒரு ஆரம்பம் தான்.
நாங்க வந்து எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆமா, நாங்க வந்து ப்ரொஃபஷனல்ஸ் கிடையாது. நாங்க கத்துக்கிறோம், நிறைய தப்பு பண்றோம். ஆனா வந்து அந்த தப்போட வந்து நாங்க இதை வந்து மக்களை மகிழ்விக்கணும், நாங்க வந்து பண்றோம் அப்படிங்கறத வந்து
பரவாயில்லை. கண்டிப்பா கண்டிப்பா. அதுல இன்னொரு ஒரு ஆட்டம் பாத்தீங்கன்னா, அது பேர் எனக்கு தெரியல, ஒரு பேலன்ஸ் மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அதுல வந்து தண்ணி ரொப்பி கப்ஸ் வச்சு அதை இப்படி ஃபுல்லா பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா?
சிலம்பத்துல. ஆமா, சிலம்பத்துல. ஆமா,
சிலம்பத்துல அது ஒரு வகை. அப்போ நம்ம ஸ்டேட் செனட்டர் அங்க உட்காந்துருந்தாங்க, பேட்ரிக். அவங்க என்ன சொன்னாங்க, இதை வந்து நான் வந்து சிங்கப்பூர் போனப்போ சைனீஸ் கல்ச்சுரல் குழுல என்ன கூப்பிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இதே தான் பண்ணினாங்க. எவ்வளவு சிமிலாரிட்டிஸ் இருக்கு கல்ச்சர்ஸ்க்கு நடுவுல இல்லையா? எல்லா கல்ச்சர்ஸ்லயும் டிஃபரன்சஸ் இருக்கு, சிமிலாரிட்டிஸ் இருக்கு. சோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவு கத்துக்கிறோம்.
சிலம்பம் வந்து ஒன் ஆஃப் the oldest நம்மளோட மார்ஷியல் ஆர்ட்ஸ், தமிழோட மார்ஷியல் ஆர்ட்ஸ். அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து இங்க வந்து எக்ஸ்டென்சிவா நாங்க ஒரு 3 ஆசிரியரை வச்சு நாங்க கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 குழந்தைகளுக்கு பக்கம் வந்து நம்ம கத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
அதுல வந்து பல கலைகளை வந்து எல்லாமே எல்லா குழந்தைகளும் வந்து ரொம்ப விருப்பமா வந்து கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன், இந்த சிலம்பம் கத்துக் கொடுக்குற ஆசிரியர்கள் வந்து ஒரு 3 ஆசிரியர்கள், 3ல இருந்து 5 ஆசிரியர்களுக்கு நம்ம வந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். மாசம் மாசம் தமிழ்நாட்டுல மாசம் மாசம் வந்து நம்ம அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு வந்து நாங்க உதவி பண்றோம்.
தமிழ்நாட்டுல மிகவும் நல்ல ஒரு
என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க வயசாயிருச்சு, அவங்க வந்து புதுசா போய் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு தெம்பு இல்லை. ஆனா வந்து வாழ்வாதாரம் வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ அதை மனசுல வச்சு முடியாத கலைஞர்களை வந்து தேடி பிடிச்சி அவங்களுக்கு வந்து நாங்க வந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறோம்.
வெரி வெரி குட்.
அது போக இன்னொன்னு என்னன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 குழந்தைகளுக்கு வந்து காலேஜ் எஜுகேஷன் வந்து நாங்க உதவி பண்றோம். ஆமா, அது இதுல வந்து ரீசன் என்னன்னு நான் சொல்லிடுறேன்.
எழுத்தறிவித்தவன் இறைவன்.
வந்து மக்களுக்கு வந்து இது வந்து தெரிய மாட்டேங்குது. என்னன்னா, கலைஞர்களோட குழந்தைகள். நாங்க வந்து படிக்க வைக்கிறதே வந்து கலைஞர்களோட குழந்தைகள் தான், நாட்டுப்புற கலைஞர்களோட குழந்தைகள். நிறைய நான் ப்ராஃபிட்ஸ் இருக்குது, அவங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்றாங்க எஜுகேஷனுக்கு. ஆனா என்ன பண்றாங்கன்னா ஏழை குழந்தைகள், ஆனா வந்து கிரீமி லேயர் இப்போ வந்து 1200 மார்க் எடுத்ததுல வந்து 1100 எடுத்த மார்க் எடுத்த ஏழை குழந்தைகள் படிக்க வைக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த நாட்டுப்புற கலைஞர்களோட குழந்தைகள் அவங்க வந்து வாழ்வாதாரம் பின்தங்கி இருந்து வர்றவங்க, படிக்கிறதுக்கு வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அவங்க 700 மார்க் எடுத்துக்கலாம், 800 மார்க் எடுத்துக்கலாம், 600 மார்க் எடுத்துக்கலாம், ஆனா +2 பாஸ் பண்ணிருப்பாங்க. அந்த குழந்தைகள் வந்து இந்த லேயர்ல வரமாட்டேங்கிறாங்க. அது வந்து நம்மளோட தப்பா என்னன்னு தெரியல, இல்ல இருக்கிற நான் ப்ராஃபிட்ஸ் எல்லாம் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்னு வந்து நான் ரிக்வஸ்ட் வைக்கிறேன். அந்த மாதிரி குழந்தைகளை வந்து நாங்க தேடி எடுத்து நாங்க வந்து ஒரு 50-60 குழந்தைகள் வந்து நாங்க படிக்க வைக்கிறோம்.
ரொம்ப நல்ல ஒரு சேவை இது.
அது வந்து எல்லாத்தையும் வந்து நான் கேட்டுக்கிறது என்னன்னா வந்து மற்ற நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸ் முன்னாடி வந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த நீங்க மார்க் கேட்டகரி எல்லாம் வைக்காம எடுத்து அந்த குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு நான் எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நல்ல சேவை. அதாவது இது மாதிரி நம்ம பாரம்பரிய கலைகள் எல்லாம் வளர்க்கணும்னா, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்னா ரெண்டு விஷயங்கள் செய்யணும். ஒண்ணு வந்து அந்த கலைஞர்களை ஆதரிக்கிறது, அவங்க மூலமா தான் இந்த கலைகள் பரவிட்டு இருக்கு. இரண்டாவது, நம்மள மாதிரி எஸ்பெஷலி புலம்பெயர்ந்த தமிழர்கள் எங்க போனாலும் இந்த கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ரெண்டு சேவையையுமே நீங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்டார் கலைக்குழு மூலமா. ஒண்ணு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்க ஸ்டார் கலைக்குழுவை பத்தி, உங்களுடைய நிகழ்ச்சியை பத்தி?
இல்ல, முக்கியமா நான் சொல்றது நிகழ்ச்சியை பத்தி சொல்றதுங்கிறத விட வந்து நம்மளோட கலைஞர்களையும் கலைஞர்களோட குடும்பத்தையும் கலைஞர்களோட குழந்தைகளையும் அவங்களுக்கு நாம உதவி பண்ண ஆரம்பிச்சோம்னா நம் கலைகள் வாழும்.
கண்டிப்பா கண்டிப்பா அழகா சொன்னீங்க.
நம் கலைகள் வாழணும்னா நம்ம கலைஞர்களை வந்து நம்ம வாழ வைக்கணும். அந்த கலைஞர்களை வாழ வச்சோம்னா கண்டிப்பா நம்மளோட தமிழ் கலைகள் பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் எல்லாம் வந்து வாழும் அப்படிங்கிறது வந்து என்னோட உறுதியான
ரொம்ப அழகா சொன்னீங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா.
ரொம்ப நல்ல சேவை பண்ணிட்டு இருக்கீங்க ஜெயக்குமார். அண்ட் இவருக்கு இங்க இருக்கிற தமிழர்கள்லாம் அவ்வளவு நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. பல குடும்பங்கள், நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வந்து ஒன்று சேர்ந்து இதை நடத்திட்டு இருக்காங்க அவருக்கு கீழே. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா, ஏன்னா தமிழ் பாலம் நிகழ்ச்சி மூலமாக பல தமிழர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்கள். அப்போ உங்களுக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ப்ளீஸ் விசிட்
starkalaikuzhu.org, www.starkalaikuzhu.org அது வந்து எங்களோட வெப்சைட்டு. ஸ்டார் கலைக்குழுன்னு Facebookல தேடினாலும் கிடைக்கும். Seattle Tamil arts of rhythm அப்படின்னு சொல்லிட்டு நீங்க Facebookல தேடினாலும் வந்து நாங்கள் கிடைக்கும்.
நன்றி ஜெயக்குமார். நீங்க பார்த்து உங்களுடைய முழு ஆதரவையும் அந்த கலைஞர்களுக்கும், பாரம்பரிய கலைஞர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த கலைஞர்களுக்கும், நம்ம ஸ்டார் கலைக்குழுக்கும் கண்டிப்பா நீங்க கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
மகிழ்ச்சி தானே? ஒரு திரை விலகினவுடன் அந்த கருப்பண்ணசாமி வந்த வேகம் இருக்கிறதுல, அவர் அந்த கையில் அந்த மிகப்பெரிய கத்தியை எடுத்துக்கொண்டு கண்களில் ஒளி வீச, ஒரு கோபம் பொங்க மிக வேகமாக வேகமாக வந்த காட்சி என்பது அனைவரையும் அவரவர் வீட்டிலிருந்து எழுந்து நிற்க வைத்து விட்டது அல்லவா? இப்படிப்பட்ட கலைஞர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பலரை உருவாக்குகிறார். அவரை நாம் பாராட்டுகின்றோம். உலகின் பல இடங்களில் கல்விக்காக பலர் உதவிகளை செய்கின்றார்கள், குறிப்பாக மேல் படிப்புக்காக. அதாவது ஒவ்வொரு அளவீடுகள் என்பது வெவ்வேறு நாடுகளில் வேறுபடுகிறது. ஆனால் இந்த ஸ்டார் கலைக்குழு புதிய ஒரு அளவீடை வழங்கியிருக்கிறது. என்ன தெரியுமா? நம்முடைய கலைஞர்கள், கிராமிய கலைஞர்கள், பழங்கலைகளை மேலும் மேலும் வளர்ப்பவர்கள், அடுத்த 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 தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பவர்கள், இவர்களுடைய பிள்ளைகள் தினம் தினம் அந்த கலைக்காக தாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பயிற்சி எடுக்கிறார்கள். அந்த கலைக்கான பயிற்சி, அந்தந்த கலைகளுக்கான பயிற்சி என்பது அவர்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளும் போது கல்விக்கான நேரம் குறையத்தானே செய்யும். அப்பொழுது அவர்களுடைய மதிப்பெண்கள் என்பது கண்டிப்பாக அதுவும் ஒரு வினாக்குறியாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் இப்படி பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக கலைகளை வளர்க்கின்ற கலைஞர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நாம் உதவ வேண்டும், அவர்களுடைய கல்விக்காக நாம் உதவ வேண்டும் என்று ஸ்டார் கலைக்குழு பல இடங்களில் நிகழ்ச்சியை நடத்தி அவற்றில் வருகின்ற வருவாயில் இருந்து ஒரு பகுதியை தருகிறார்கள். அவர்களுடைய வேண்டுகோள், உலகெங்கும் உள்ள பல குழுக்கள், பல கலைஞர்கள், பல அமைப்புகள், பல தமிழ்ச்சங்கங்கள் இப்படிப்பட்ட பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் கலையும் வளரும், கல்வியும் வளரும். மிக அருமையான பதிவல்லவா? DD Tamil இன் தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்காக மிக ஆர்வமுடன் திருமதி லதா சாம்பமூர்த்தி அவர்கள் அமெரிக்க நாட்டிலிருந்து இந்த பதிவுகளை அனுப்பியிருந்தார். 2 வாரங்களாக மிகச்சிறந்த கலை நிகழ்ச்சிகள் ஒவ்வொருவரும் துடிப்போடு தமிழ் உணர்வோடு நடத்திய நிகழ்ச்சிகளை நாம் கண்டு ரசித்தோம். நாம் தொடர்ந்து பல வாரங்கள் பல நாடுகளில் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை இந்த தமிழ் பாலம் மூலமாக பார்த்து ரசிக்கவிருக்கின்றோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்களை எழுதுங்கள். அது மட்டுமில்லாமல் அந்தந்த நாடுகளில், குறிப்பாக அயலகங்களில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்கள். நீங்களும் DD Tamil இன் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இடம்பெறலாம். உலக மக்கள் உங்களை பார்த்து பாராட்டுவார்கள். மேலும் பல கலைஞர்கள் உருவாவார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் எமது மூச்சு. தமிழுக்காக நாம் வாழ்கின்றோம். தமிழை உலகெங்கும் கொண்டு சேர்க்கின்றோம். மேலும் வளர்வோம். மீண்டும் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.